வணக்கம் வியூவர்ஸ், சென்னை நவகிரக கோவில்கள் வரிசையில் குருஸ்தலம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். இந்த குரு கோவிலானது சென்னை போரூர் பேருந்து நிறுத்தம் மற்றும் போரூர் மேம்பாலத்தில் இருந்து குன்றத்தூர் போகும் சாலையில் சுமார் ஐந்து நிமிடங்கள் நடந்தால் ஒரு முருகன் கோவில் வளைவு வருகிறது. அந்த வளைவின் உள்ளே ஐந்து நிமிடங்கள் சென்று வலதுபுறம் திரும்பினால் இந்த கோவிலை அடையலாம். இந்த வழித்தடத்தில் முதலில் நாம் காண்பது அருள்மிகு பாலமுருகன் திருக்கோவில். அக்கோவிலை அடுத்து சிறிது தூரம் நடந்தால் இந்த குருஸ்தலம் உள்ளது. அருள்மிகு ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுறை ராமநாதீஸ்வரர் திருக்கோவில் சென்னை நவகிரக ஸ்தலங்களில் குரு கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் குரு பகவான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். gurupeyarchi அன்று நாம் இக்கோவில் சென்றதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. குரு பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடும் நடந்தது. இக்கோவில் சோழர் காலத்தில் இரண்டாம் குலோத்துங்கன் சோழனால் கட்டப்பட்டது. ஸ்ரீராமர் சிவபெருமானை தனது குருவாக வழிபட்டதால் இந்த கோவில் சென்னையின் ஒன்பது நவகிரக கோவில்களில் குருஸ்தலமாக மாறியது. இங்கு சிவபெருமானே ஸ்ரீ குரு பகவானாக போற்றப்படுகிறார். மூலவராக ராமநாதேஸ்வரர், தாயார் சிவகாமி சுந்தரி. ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கிய ஆலயம், மகா மண்டபம் மற்றும் பலிபீடமும் நந்தியும் காணப்படுகின்றன. இக்கோவிலின் கருவறை கஜபிரதிஷ்ட வடிவில் கட்டப்பட்டுள்ளது. பிரதான சன்னதியில் கிழக்கு நோக்கிய பெரிய சிவலிங்கம் ராமநாதேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். இந்த லிங்கத்திற்கு அருகில் திரிசூலம் நிறுவப்பட்டுள்ளது. பிரதான சன்னதியின் நுழைவாயிலில் இரண்டு துவார பாலகர்களும் விநாயகர் சிலையும் உள்ளது.
அன்னை சிவகாமி சுந்தரி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் அவர் தெற்கு நோக்கி ஒரு தனி சன்னதியில் இருக்கிறார். இக்கோவில் மகா மண்டபம் பகுதிக்கு வெளியே கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. நான்கு கரங்களுடன் சாதாரணமாக நிற்கும் தோரணையில் அன்னை காணப்படுகிறார். விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் துர்காதேவி ஆகிய கோஷ்ட சிலைகள் கருவறையை சுற்றி காணப்படுகின்றன. இக்கோவிலின் குரு பகவான் சிறப்பு பெற்று விளங்குகிறார். அதனால் இக்கோவில் சென்னையின் ஒன்பது நவகிரக கோவில்களில் குருஸ்தலமாக உள்ளது. நாம் gurupeyarchi அன்று இக்கோவிலுக்கு சென்றதால் கோவிலில் கூட்டம் மிகவும் அதிகமாக இருந்தது. சிறப்பு பூஜைகள், யாகம் என கோவிலே களைகட்டி இருந்தது. இந்த கோவிலில் சண்டிகேஸ்வரர் நந்திக்கு அருகில் தெற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மகா மண்டபத்தின் மையக்கூரையின் பனிரெண்டு ராசிகளின் ஸ்டக்கோ படங்கள் உள்ளன. நவகிரகங்கள் தங்கள் துணையுடன் காணப்படுவது அரிது. மகா மண்டபத்தில் கேதாரிநாத், மல்லிகார்ஜுன், காசி விஸ்வநாதர் போன்ற ஸ்டக்கோ உருவங்களையும் காணலாம். கோவில் வளாகத்தில் காலபைரவருக்கு தனி சன்னதி உள்ளது. ஸ்ரீராமர் இந்த கோவிலை பிரதிஷ்டை செய்ததால் வெளிப்பிரகாரத்திலும் கஜபிரதிஷ்ட பாணியில் உள்ள விமானத்திலும் நிறைய வைணவ உருவங்கள் காணப்படுகின்றன. வெளிப்பிரகாரத்தில் சந்தன விஜய கணபதி, சுப்பிரமணியர் மற்றும் அவரது துணைவியார் வள்ளி தெய்வயானை மற்றும் சனீஸ்வரரும் உள்ளனர். ஒரு சிறிய சிவலிங்கம் கிழக்கு நோக்கி நந்தியுடன் பிரம்மா மற்றும் ராமர் பாதம் அருகில் உள்ளது. பிரகாரத்தின் தெற்கு பக்கத்தில் உள்ள புனிதமான வேப்ப மரத்தடியில் பிரம்மா காட்சியளிக்கிறார். பிரம்மா வடக்கு நோக்கி இருக்கிறார். இக்கோவிலின் ஸ்தல விருட்சம் நெல்லி மரமாகும். இக்கோவிலின் சிறப்பு அம்சமாக சடாரியை பக்தர்களின் தலையில் வைத்து தீர்த்தம் வழங்கும் வைணவ பாரம்பரியத்தை இந்த கோவிலில் பின்பற்றுகிறார்கள். இது விஷ்ணு கோவிலில் மட்டுமே பின்பற்றப்படும் முறையாகும். ஸ்ரீராமரின் சிவபக்தியின் காரணமாக இங்கு இந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் குரு பகவானை வழிபடும் போது குரு தோஷத்தின் தோஷம் நீங்கும். இங்கு குரு தோஷ நிவாரண பூஜையும் செய்யப்படுகிறது. மேலும் மக்கள் மஞ்சள் வஸ்திரம், வாழைப்பழம், உப்பு, சர்க்கரை, மஞ்சள் மற்றும் உணவை தானம் செய்கின்றனர். இந்த கோவிலில் மகா சிவராத்திரி, கார்த்திகை சோமவாரம், பங்குனி உத்திரம், பௌர்ணமி, பிரதோஷம், நவராத்திரி, gurupeyarchi ஆகிய விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இக்கோவில் பக்தர்களுக்காக காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் எட்டு முப்பது வரையிலும் திறந்திருக்கும்.
நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து குரு பகவானின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் தகவல்கள் ஏதாவது விடுபட்டு இருந்தால் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.